ஹாய் ஹலோ எவ்ரிவன், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம thirichiல இருக்க திருவினைக்காவல்னு சொல்லப்படுற ஜம்புகேஸ்வரர் கோயிலுக்கு தான் போயின்னு இருக்கோம். உள்ள நுழையும் போது பிரம்மாண்டமான ஒரு கோட்டை உள்ள நுழையிற மாதிரி மிகப்பெரிய நுழைவாயிலாக கொண்டு இருந்துச்சு. ஒரு பெரிய நகரத்தையும் இந்த கோவிலோட காம்பவுண்ட் சேத்துக்குள்ள அடக்கி வச்சிருக்காங்க. பழைய காலத்துல இந்த கோவிலை சுத்தி தான் இந்த நகரமே அமைஞ்சிருக்கு. அதனாலதான் இந்த நகரத்தை சுத்தியும் ஒரு காம்பவுண்ட் போட்டுக்கிறாங்க. இது கோவிலோட மேற்கு கோபுரம். இந்த கோவிலுக்கு நாலு திசையிலையும் கோபுரம் இருக்கு. பட் கிழக்கு கோபுரம் வழியா தான் நம்ம உள்ள போவோம். இது கோவிலோட ஸ்தல வரலாறு குறிப்பிட வகையான ஒரு சிற்பம் இது. நீங்க ஜம்புகேஸ்வரர் கோயிலுக்கு வந்தீங்கன்னா இந்த சுழலிங்கத்தை மறக்காம பாருங்க. இது எங்க இருக்குன்னா, நீங்க மெயின் கோபுரத்தை தாண்டி உள்ள வரும்போது ஒரு சின்ன மண்டபமே இருக்கு. அந்த மண்டபத்து மேல பாத்தீங்கன்னா இந்த பெயிண்டிங் இருக்கும். இந்த லிங்கத்தை பார்த்துட்டே நீங்க இந்த மண்டபத்தை சுத்தி வந்தீங்கன்னா எந்த சைடு போனாலும் நம்மளே பார்க்குற மாதிரியே இருக்கும். ஜம்புகேஸ்வரர் கோவிலோட சிறப்புல இதுவும் ஒண்ணு. இது பழையகால பெயிண்டிங்கா இருந்தாலும் அதை புதுப்பித்து நல்லா பராமரித்து வைத்திருக்க இந்த கோவில் நிர்வாகத்துக்கு ஒரு நன்றி சொல்லியே ஆகணும். இந்த கோவில்ல வர பக்தர்களுக்கு இங்க ஒரு செல்ல பிள்ளை இருக்காங்க. அவங்க வேற யாரும் இல்ல, இதோ இவங்க தான். இவங்க பேர் அகிலா. இந்த கோயில்ல வர எல்லா பக்தர்களும் அன்போடு வரவேற்கிற மாதிரி இந்த அகிலா யானை நின்று எல்லாரையும் பார்த்துட்டு இருக்கோம். இந்த செல்ல பிள்ளைக்கு இங்க நிறைய ஃபேன்ஸும் இருக்காங்க. கோவிலில் நுழைஞ்சனுமே ஒரு பிரம்மாண்டமான தூண் தான் நம்மளை வரவேற்குது. ஒவ்வொரு தூணிலுமே யாழி சிற்பத்தோட ஒரு பிரம்மாண்டமான ஒரு கட்டமைப்பாக தான் இந்த கோவில் இருந்தது.
இந்த ஜம்புகேஸ்வரர் திருக்கோயில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ரீரங்கத்தை விட பெரிய கோயில் இல்லைனாலும் ஸ்ரீரங்கத்தை விட பழமையான கோயில்னு சொல்கிறாங்க. இங்கே இருக்கிற மதில் சுவர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அடுக்கு ரெண்டு அடுக்கு லேயராக இருக்குது. எல்லாமே இருபது அடிக்கு மேலே உயரமாக இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயிலோட பழமையை நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கலாம்.
இந்த கோவிலை எனக்கு மிகவும் பிடித்தமான ஒரு இடம்னா இது இதுதான். இந்த தூணை பாருங்களேன், நாலு சைட்லையும் ஏழு சிற்பம் வச்சு அதுல எவ்வளோ ஒரு வேலைப்பாடை வச்சு பண்ணியிருக்காங்க பாருங்க. ஒரு தூணும் இல்லை, இங்கே சுற்றி இருக்கிற எல்லா தூணுமே அப்படிதான் பண்ணியிருக்காங்க. இந்த தூணோட அகலம் பார்த்துட்டுமே பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலுமே ஒரு நாலு டு அஞ்சு அடி குறையாம இருக்கும். அதில் ஒவ்வொரு பக்கமும் சொல்கிறேன், ஒவ்வொரு பக்கமும் ஒரு நாலு அடி நாலு அடி வச்சு நாலு சைடான தூணாக வச்சுருக்காங்க. ரொம்ப ஒரு ரொம்ப ஒரு வியப்பான ஒரு கட்டமைப்பு தான் அதை சொல்லுவேன். அது மட்டும் இல்லாமல் ஒரே நேர்கோட்டில் அமைஞ்சிருக்கு பாருங்க எல்லா தூணுமே. ஒரு இன்ச்சு கூட நவரல, அப்படியே ஒரு ஸ்கேல் வச்சு லைன் போட்ட மாரி இந்த தூண் அமைச்சிருக்காங்க. இப்போ நம்ம கோவிலோட சுற்றுப்பிரகாரத்தில் இருக்கிறோம். சுற்றுப்பிரகாரத்தில் எவ்வளோ உயரமான மதில் சுவரை போட்டுருக்காங்க பாருங்க. இந்த செவுரு ஒன்னொன்னுமே பன்னெண்டு அடிக்கு மேலே குறையாம இட்டு இருக்கும். இந்த இந்த கோவிலை எவ்வளோ பாதுகாப்பாக வச்சிருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க.
இந்த கோவில் உட்புற மதில் சுவரில் பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய கல்வெட்டுலாம் இருக்குது. இந்த கல்வெட்டு பார்த்தீங்கன்னா சோழ காலத்தில் வெட்டப்பட்ட கல்வெட்டுன்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே பதினொன்றாம் பன்னெண்டாம் நூற்றாண்டு கல்வெட்டாக இருக்கலாம். இங்கே கல்வெட்டு பார்த்தீங்கன்னா பழைய கல்வெட்டுலாம் மேலே இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக கல் ரீசெண்டாக வெட்டப்பட்ட கல்வெட்டு மாரி இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் ரீசெண்டாக ஈஸியாக கொஞ்சம் படிக்கிற மாரி இருக்குது. பட் ஆனால் ஒரிஜினல் கல்வெட்டு தமிழ் கல்வெட்டுலாம் மேலே தான் இருக்குது.
இது கோவிலோட சுற்று மண்டபம். இந்த சுற்று மண்டபத்தோட நீளத்தை பார்த்தாலே தெரியும் இந்த கோவில் எவ்வளோ பெருசா இருந்திருக்குன்ட்டு.
இந்த மிகப்பெரிய கோயிலை கட்டினது சோழர்களாக இருந்தாலும் அதுக்கப்புறம் கர்நாடகா மாநிலத்தில் சேர்ந்த ஒய்சாலா மன்னன் தான் இந்த கோயிலை விரிவாக்கம் பண்ணியிருக்காரு. அந்த விரிவாக்கத்தோட பின்விளைவு தான் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய கோயிலாக அது இருக்குது.
இந்த கோவிலோட மூலஸ்தானம் இப்படி தான் இருக்கும். இந்த மூலஸ்தானம் பார்த்தீங்கன்னா ஒரு தாழ்வான ஒரு இடத்துல தான் இருக்கும். எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் அங்கே கீழே குனிஞ்சு போகிற மாதிரி தான் இருக்கும்.
இந்த கோயிலில் முக்கியமான ஒரு வரலாற்று சம்பவம் நடந்துச்சு. அதை பற்றி சொல்ல தான் நம்ம ஆலின் தமிழ் ஏழுங்க நம்ம கூட வந்திருக்காரு. அவர் சொல்லுவார், சொல்லுங்க.
சிக்ஸ்டீன்த் செஞ்சுரியில் பிரிட்டிஷ் இங்கே வந்து இந்தியாவில் பெரிய அளவு டெவலப் ஆகிட்டு இருந்த சமயத்தில் நைன் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பதுகளில் வந்து பிரிட்டிஷுக்கும் பிரெஞ்சுக்கும் பெரிய அளவில் வார் நடந்தது. எது? இந்த கோவிலை சுற்றியே. இந்த பெரிய இந்த கோவிலை வந்து கைப்பற்றினா இந்த சுற்றி இருக்கக்கூடிய பல பகுதிகளை நம்ம ஈஸியாக வந்து கைப்பற்றிடலாம் அப்படின்றதுனால பிரிட்டிஷும் பிரெஞ்சும் இந்த கோவிலை சுற்றி பெரிய அளவில் ஒரு வார் நடத்தினாங்க. ஆனால் இந்த வாரில் வந்து பிரிட்டிஷ் தான் ஜெயிச்சாங்க. பிரெஞ்சு படைங்களை வீழ்த்தி பிரிட்டிஷ் ஜெயிச்சு இந்த கோவிலை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகள் எல்லாத்தையும் முழுசாக அவங்க கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்தாங்க.
இது வந்து அக்னி தீர்த்த கிணறு. இது இந்த திருத்தலத்தில் பார்வதி தேவி சிவனுக்காக நின்று தவறுந்ததா இந்த திருத்தலத்தை குறிப்பிடுறாங்க.
அம்பிகை சிவனுக்கு நீரில் லிங்கம் பிடித்து வழிபட்டதால் சிவபெருமான் அந்த லிங்கத்தில் எழுந்தருளி காட்சி தந்ததுதான் ஸ்தல வரலாறு. அம்பிகையால் நீரில் உருவாக்கப்பட்ட சிவலிங்கம் என்பதனால் இது பஞ்சபூதத்தில் நீருக்கான திருத்தலம்னு குறிப்பிடுறாங்க.
நூற்றி எட்டு சிவலிங்கம். இதில் பார்த்தீங்கன்னா தெலுங்கு எழுத்து இருக்குது பாருங்க.
தெலுங்கு கன்னடமா?
தெலுங்கா கன்னடமா தெரியல, அந்த எழுத்து இருக்குது பாருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கோயிலில் எவ்வளோ பெரிய மணி பாருங்க. பாருங்க, அந்த காலத்து இது ஏதாச்சும் அரைக்கிறதுக்கு இழைக்கிறதுக்கான பொருள் போல் இது. இது வந்து கல்லுலேயே ரெடி பண்ணிக்கிறாங்க. இங்கே பாருங்க, இழைக்கிறதுக்காக கோயிலில். இங்கே தான் பார்த்தீங்கன்னா யானை குளிக்கிற இடம். இன்னும் புதுசாக டேங்க் மாதிரி கட்டியிருப்பாங்க. எங்கே எங்கே இதோ இதோ
அப்புறம் அருண் அங்கேயும் காட்டுங்க,
ஆ
அங்கேயும் குளம் வச்சிருக்காங்க.
ஆனால் தண்ணி இன்னைக்கு இங்கே குளிக்கல போல். இந்த பாருங்க, இந்த இடத்த யானையை குளிப்பாட்டுறதுக்காக குளம் ஒன்று ரெடி பண்ணிக்கிறாங்க. இன்றைக்கி குளிப்பாட்டில் போல் யானையை. கோயிலோட கிணறு போல், ஆனால் வத்தி போயிருக்கு. இருந்தாலும் அங்கே நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கிணறு மாரி இருக்குது.
இந்த கோவிலோட குளம் இது ரெண்டு அடுக்கு குளமா இருக்கு. ரெண்டு அடுக்கு குளம் இருக்குன்னா அப்போ எவ்வளோ தண்ணி இங்கே இருந்திருக்குன்னு பாருங்க. இப்போ நம்ம கோயிலுக்கு வெளியே வந்துட்டோம். கோயிலுக்கு வெளியே பார்த்தீங்கன்னா வீடு நிறைய இருக்கு. ஆனால் இந்த வீட்டுக்கு முன்னாடியே பாருங்க மதில் சுவர் இருக்கு. நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இந்த நகரத்தையே இந்த மதில் சுவர் போட்டு ப்ரொடெக்ட் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு முறை பார்த்தீங்கன்னா கங்கை கொண்ட சோழபுரத்திலையும் இந்த மாதிரி ஒரு முறையை தான் செயல்படுத்தியிருப்பாங்க. நீங்களும் thirichi வந்தீங்கன்னா மறக்காம இந்த ஜம்புகேஸ்வரர் கோயிலுக்கு வந்து பார்த்துட்டு போயிடுங்க. இந்த கோவிலில் இன்னும் நிறைய மர்மங்கள், அதிசயங்கள், சிறப்புகள்லாம் இருக்கு. அண்ட் இதோட இந்த வீடியோ முடியுது. லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோல சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.